ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெலிவரி வந்து நெருங்கிடுச்சா? டெலிவரி நெருங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பை வாய் திறப்பதற்கான அறிகுறிகள் என்ன? நம்மளே வந்து கர்ப்பப்பை வாய் திறந்துருச்சு, நம்ம வந்து டெலிவரிக்கு தயாராக இருக்கோம், நம்ம குழந்தை வந்து டெலிவரிக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நமக்கே உணர்த்துறதுக்கான சில 10 முக்கியமான அறிகுறிகளை வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் கன்சீவாக இருந்தாலும் சரி, எந்த மந்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் 9 மந்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப வந்து உதவியாக இருக்குங்க. அதாவது சில சிம்டம்ஸ்லாம் வந்து டெலிவரி சிம்டம்ஸ்னே தெரியாமல் நம்மளே வந்து அசால்ட்டாக விட்டுருவோம். சரி, என்னென்ன வந்து நம்ம ரொம்ப உற்று நோக்கணும், இதெல்லாம் வந்து நமக்கு டெலிவரிக்கான சிம்டம்ஸ், கர்ப்பப்பை வாய் திறந்ததுக்கான முக்கியமான அறிகுறிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் 9 மாத கர்ப்பிணிகளாக இருக்கீங்களா? உங்களுக்கு டியூ டேட் கொடுத்துருக்காங்களா? டியூ டேட்காக வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. நார்மல் டெலிவரியாக இருந்ததுன்னா நமக்கு 9 மந்த்துக்கு மேலே எப்போ வேணாலும் நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆகலாம். அப்படி டெலிவரிக்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா 9 மந்தில் உங்களுக்கு ஸ்கேன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உங்கள் குழந்தையினுடைய தலை வந்து கர்ப்பப்பை வாய் நோக்கி இறங்கியிருக்கான்னு பாருங்கள். அதை எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஹெட் டவுன் இல்லைனா கெஃபாலிக்குன்னு எழுதியிருப்பாங்க. அதாவது CEPHALIC அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எழுதியிருந்தாங்க அப்படின்னா குழந்தையினுடைய தலை அதாவது கீழ்ப்பக்கமாக திரும்பிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது கர்ப்பப்பை வாய் நோக்கி திரும்பியிருக்குன்னு அர்த்தங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய பேபி இடுப்பெலும்பில் அழுத்தமாக இருக்கும்போது உங்களுக்கு அடிவயிறில் கனமாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அடிவயிறில் கனமாக வந்து ஃபீல் பண்ணுறதுனால நம்மளுடைய நார்மலான வாக்கிங்கே வந்து கொஞ்சம் வந்து நமக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, குழந்தை வந்து ரெண்டு தொடைக்கு நடுவில் இருக்க மாதிரியே ரொம்ப கனமாக இருக்கும். முதல்ல வந்து மேல் வயிறாக இருக்குங்க. அதாவது நம்ம செஸ்ட்டுக்கு கீழே கை வச்சு பார்த்தாலே வயிறு பெருசாக இருக்கும். இப்போ செஸ்ட்டுக்கு கீழே கை வச்சு பார்த்தாங்களே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். முதல்ல வந்து குழந்தை மேல் நோக்கி இருக்கும்போது உங்களுக்கு எது சாப்பிட்டாலுமே டைஜஷன் ஆகாமல் ஃபுல்லாக இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ குழந்தை கீழே இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. ஓகே, மூணாவது சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாய்லெட் போகும்போது மறக்காமல் இதை செக் பண்ணுங்கள். அதாவது சளி மாதிரி ஒரு கோழை பொருள் வந்து வெளியேறுதா அப்படின்ட்டு. அது வந்து சில பேருக்கு மொத்தமாக வந்து வெளியேறலாம், சில பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிஸ்சார்ஜ் ஆகலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ குழந்தையினுடைய தலை கர்ப்பப்பை வாய் அந்த வாய் நோக்கி இருக்குல்ல, அதை சுற்றி வந்து ஒரு மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சளி மாதிரி சூழ்ந்திருக்கும். அது டிஸ்சார்ஜ் ஆனால் தான் குழந்தை வந்து வெளியே வருவாங்க. ஸோ அப்படி டிஸ்சார்ஜ் ஆயிருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கர்ப்பப்பை வாய் திறக்க போகுது, ஐ மீன் திறந்திருக்கு, நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆக போகுதுன்னு அர்த்தம். நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங்க. ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு அந்த மியூக்கஸ் டிஸ்சார்ஜுன்னு சொன்னேன்ல, சளி பொருள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த சளியோடு சேர்ந்து நமக்கு சின்ன சின்ன பிளட் ட்ராப்லெட்ஸோடு சேர்ந்து வரும். அப்படி பிளட் ட்ராப்லெட்ஸ் வந்து நம்மளுக்கு சேர்ந்து இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இதுவுமே நமக்கு கர்ப்பப்பை வாய் திறந்ததுக்கான அறிகுறி. கர்ப்பப்பை வாய்னா ஒன்றும் இல்லைங்க, குழந்தை வந்து அம்மாவினுடைய அந்த கர்ப்பப்பையிலேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த வாய்ப்பகுதி அது திறந்துருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆக போகுதுன்னு அர்த்தம். அதோட அறிகுறிகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி அஞ்சாவது அறிகுறிகள் என்ன அப்படின்னா அடிக்கடி யூரின் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறது. அதாவது இப்போ தான் நீங்கள் 10 மினிட்ஸ் ஆயிருக்கும் யூரின் போயிட்டு மறுபடியும் யூரின் போவீங்க. ஏன்னா குழந்தை வந்து கீழ் நோக்கி இறங்கியிருக்கும் போது அவங்களுடைய யூரின் பையன் வந்து அமுக்கும். அதனால ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து யூரின் போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆறாவது பார்த்திங்க அப்படின்னா கிராம்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராம்பிங் அப்படிங்கிறது இப்போ குழந்தை வந்து கீழ்ப்பகுதியில் நோக்கி இருக்காங்களா, அதனால் கீழ்ப்பக்கம் வந்து தசைகள் வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சி பிடிச்சி விடுங்க. இதனால் வந்து அடி வயிற்றுல வந்து ஒரு மாதிரி யாரோ பிடிச்சி பிடிச்சி இழுக்கிற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இது 9 மாதமாக இருக்காது நமக்கு. அதே மாதிரி ஏழாவது அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பனிக்குட நீர் உடையிறது. பனிக்குட நீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா மனமற்றதாக இருக்கும். இயல்பான யூரினை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூரின் வந்து யூரின் டியூப்பில் போகுங்க. இது வந்து நம்மளுடைய வெஜினல் ஓப்பனிங்லேருந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வருங்க. அது ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட், பனிக்குட நீருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆயிருக்கான்னு பாருங்கள். இதே பனிக்குட நீர் உடஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகுங்க. ஏன்னா அடுத்து ஒரு 8லேருந்து 10 மணி நேரத்தில் நமக்கு வந்து டெலிவரி ஆயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இடுப்பெலும்பில் பெயின். இப்போ குழந்தையினுடைய தலை நம்மளுடைய இடுப்பெலும்பு பகுதியில் இருக்கிறதுனால நம்மளுடைய இடுப்பு பகுதி கீழ் முதுகு இருக்குல்ல, அதில் சைடில் நமக்கு நல்லாவே வந்து பெயின் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ 9 மந்த் உங்களுக்கு வந்து ஆயிடுச்சு அப்படின்னா டாக்டர் வந்து ஃபிங்கர் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபிங்கர் வச்சு இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்களா, அந்த ஸ்பேஸ் வழியாக கையை உள்ளே விடுவாங்க. இப்போ அந்த சின்ன ஹோல் வழியாக தான் பேபி வந்து அப்படியே தலை வெளியில் வரும். அந்த சின்ன ஹோல் விரிவடையுதுல, இதுதான் சர்விக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்விக்ஸ் பார்த்திங்கன்னா டாக்டர் கை வச்சு செக் பண்ணும்போது 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர், இது 10 சென்டிமீட்டர் விரிவடைஞ்சாதான் குழந்தையினுடைய தலை வந்து அம்மாவினுடைய கர்ப்பப்பையிலேருந்து வெளியில் வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த சர்விக்ஸ் வந்து எவ்வளோ தூரம் ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் டாக்டர் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. சில பேருக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர்லாம் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நமக்கு ஓப்பனாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும், அதாவது கர்ப்பப்பை வாய் திறக்கணும், நமக்கு டியூ டேட் நெருங்கிடுச்சு அப்படின்னா பெட்டர் நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நடந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சுடுதண்ணியில் வந்து இடுப்புக்கு கீழே ஊற்றி குளிக்கணுங்க. அப்புறம் நீங்கள் உட்காந்து தரையில் உட்காந்து உட்காந்து எந்திரிங்க. நார்மலான பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸில் ஈஸி, அது செய்யலாம். அதே மாதிரி சோம்பு வாட்டர் குடிக்கலாங்க. இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களும் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக கர்ப்பப்பை வாய் திறந்து நார்மல் டெலிவரி ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.